ஓம் சாய்ராம். என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த புனித தருணத்தில் உன்னிடம் நான் சொல்லப் போகிறேன் ஒரு மங்கள செய்தியை. நீ எத்தனை நாள் கஷ்டத்தில் இருந்தாலும், எத்தனை நாள் கவலையில் இருந்தாலும், அந்த இருள் காலம் இனி முடிந்துவிடும். இனி உன் வாழ்க்கை புதிய ஒளியோடு துவங்கப் போகிறது. பிள்ளையே, நீ அனுபவித்த துன்பங்கள் அனைத்தும் வீணாகப் போகவில்லை. அந்த வேதனைகள் உன்னை வலிமையாக்கின. உன் மனதை தாங்க வைக்கும் பொறுமையையும் உன் பாதையை தெளிவாக காணும் அறிவையும் அவைதான் உனக்கு கற்றுத்தந்தன. இப்போது வரை உன்னிடம் நடந்த துரோகங்களை நினைத்து நீ வருந்துகிறாய். உன் அன்பை மதிக்காமல் சென்றவர்கள் உன்னை விட்டு விலகினர். ஆனால் கண்மணி, உண்மையான நேசத்தை இழந்தது நீ அல்ல, அவர்கள்தான். அவர்கள் உன்னை போன்ற ஒரு நேர்மையான பிள்ளையை இழந்துவிட்டார்கள். எனவே வருத்தப்பட வேண்டியது நீ அல்ல, அவர்கள்தான். பிள்ளையே, நீ வாழ்வில் ஒரு நாள் கூட போலியான பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை. நீ அன்பை அன்பாகவே கொடுத்தாய். நீ உதவியை உதவியாகவே செய்தாய். அதனால்தான் உன் உள்ளம் இன்றும் தூய்மையாக உள்ளது. இதுவே உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகும் சக்தி. இன்று உன்னிடம் நான் சொல்லப்போகும் வாக்கு சாயின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்க்கையில் நல்ல செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஒரு நல்ல செய்தி வந்ததும் அதன் பின் இன்னொரு நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கும். உன் வீடு, உன் மனம், உன் வாழ்க்கை மங்களம் நிறைந்ததாக மாறிவிடும். பிள்ளையே, இனி உனக்கான காலம் மாறிவிட்டது. உன் முயற்சிகள் அனைத்தும் பலிக்கப் போகின்றன. நீ சிந்தித்த கனவுகள் நனவாகப் போகின்றன. நீ எடுத்த காலடிகள் அனைத்தும் வெற்றியின் பாதையை நோக்கி செல்கின்றன. இதுவரை உன் கையில் வந்தவைகள் தப்பி சென்றுவிட்டது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் இனி அப்படியில்லை. உனக்காக வந்தது உன்னிடமே நிலைத்து நிற்கும். உனக்கானது தானாகவே வந்து சேரும். பிள்ளையே, நீ இனி புதிய வாழ்க்கை அத்தியாயத்தை தொடங்கப் போகிறாய். உன் தொழிலில் முன்னேற்றம் காண்பாய். உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உன் வருமானம் உயரப் போகிறது. உன் வாழ்க்கை தரம் படிப்படியாக உயரப் போகிறது. நீ மனதில் வைத்திருந்த அத்தனை வேண்டுதல்களும் நிறைவேறப் போகின்றன. உனக்கு துணையாக இருப்பேன் என்று நான் கூறிய வாக்கு அது சத்திய வாக்கு. அந்த வாக்கு ஒருபோதும் வீணாகாது. பிள்ளையே, இனி உன்னிடம் பலர் வந்து நிற்பார்கள், உதவி கேட்பார்கள். அப்பொழுது நினைவு வைத்துக்கொள், ஒருபோதும் யாரையும் புண்படுத்தக்கூடாது. உனக்கு நேர்ந்த துன்பத்தை மறந்துவிடு. துன்பம் செய்தவர்களுக்குக் கூட நன்மை செய்.
அதுவே உன்னை இன்னும் உயர்த்தும். நீ உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் உன் கீழே இருப்பவர்களை ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதே. அவர்களுக்கும் கருணை பார்வையோடு நடந்து கொள். அப்போதுதான் உன் நிலைமையும் நிலைத்ததாக இருக்கும். பிள்ளையே, இனி உனது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒரு மங்கள செய்தியைத் தரப்போகிறது. உன் மனம் நிம்மதியடையும். உன் முகம் மலர்ந்து புன்னகைக்கும். உன் இல்லம் சந்தோஷ குரல்களால் நிறைந்து காணப்படும். நீ பலமுறை என்னிடம் கேட்டாய், ஏன் சாயப்பா எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று. ஆனால் பிள்ளையே, அந்த சோதனைகள்தான் உன்னை வலிமையாக்கின. இனி உன்னிடம் நான் சொல்லப் போகிறேன், ஏன் சாயப்பா எனக்கு இவ்வளவு சந்தோஷங்கள் என்று நீயே ஆச்சரியப்படும் நிலை வரும். உன் மனம் நன்றியுடன் என்னை நோக்கி கண்ணீர் மல்கும். அந்த கண்ணீர் துயரக் கண்ணீர் அல்ல, ஆனந்த கண்ணீர். அந்த தருணத்தை நான் ரசிக்கப் போகிறேன். உன் மலர்ந்த முகத்தை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன். பிள்ளையே, உன் ஆழ்ந்த எண்ணங்கள் பிரபஞ்ச சக்தியோடு சேர வேண்டும். அந்த சக்தி உன் நல்ல எண்ணங்களை நிறைவேற்றித் தரும். அதற்கு வழிகாட்டியாக நான் உன்னோடு நிற்பேன். எனவே உன் கவலைகளையெல்லாம் என்னிடம் ஒப்படை. உன் வாழ்க்கையை என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. அப்பொழுது உனக்கு நன்மை தவிர வேறு எதுவும் நடக்காது. பிள்ளையே, நீ என் பிள்ளை. நீ நேர்மையாகவும் நீதியாகவும் நடந்து கொண்டால் நான் உன்னிடம் எப்போதும் நன்மையே செய்வேன். இனி உன் மனதை கலக்க விடாதே. மங்கள செய்திகள் உன் வாழ்க்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் உனக்கு புதிய நம்பிக்கையை கொடுக்கப் போகின்றது. சந்தோஷமும் வெற்றியும் உன்னை தொடர்ந்து பின்தொடரப் போகின்றன. பிள்ளையே, இதுவே சாய் அருள் வாக்கு. இது சத்திய வாக்கு. நிச்சயமாக பலிக்கும். எனவே மனதில் அமைதி கொண்டிரு. இனி வரும் நாட்கள் உனக்கான நாட்கள். உன் கை ஓங்கி நிற்கும் காலம் வந்துவிட்டது. ஓம் சாய்ராம். மங்கள செய்திகள் உன் வாழ்க்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. கலங்காதே கண்மணி, மகிழ்ச்சியாக இரு. மீதியை இந்த சாய் பார்த்துக் கொள்கிறேன்.